பேரிச்சம்பழம் தோட்டத்துக்கு தான் வந்து மரத்தில் ஏறி நிற்க மேலே ஏறி இந்த க இதை ஒன்றா பழுக்கலை.
சப்போர்ட் பண்ணுங்கள், லைக்.
ஆனால்
கைஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு பேரிச்சம்பழம் தோட்டத்துக்கு தான் நம்ம போகிறோம். ஓகேங்களா? எதுக்கு நம்ம போகிறோம்னா, பேரிச்சம்பழம் கா இந்த டயத்தில் தான் காய்க்கும். அதாவது ஜூன் ஜூலையில் வந்துட்டு பழுக்க ஆரம்பிக்கும். அந்த டயத்தில் செங்கான்னு ஒன்று இருக்கும். அதை பிடிங்கி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், துவர்ப்போட இருக்கும், இனிப்பாற அந்த ரொம்ப இனிப்புலாம் இருக்காது, சூப்பராக இருக்கும். நம்ம ஊரில் புளியம்பழம் பார்த்தீங்களா இருக்கும், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் இந்த வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக எடுத்து போட போகிறோம் பேரிச்சம்பழத்தை பற்றி தான். ஃபுல்லாக பாருங்கள். அதில் வேற இங்கே சவுதி அரேபியாவில் வந்துட்டு ஐம்பத்தி ஒரு டிகிரி வெயில் அடிக்குது. ஓகேங்களா? சரியான வெயில். ஏசி இல்லாமல் ரூமுக்குள்ளே வந்துட்டு இருக்கவும் முடியாது, எங்கேயும் வெளியே போக முடியாது, அந்த அளவுக்கு வெயில் இருக்கும். அந்த டயத்தில் தான் இந்த வெயில் அடிக்கும் போது தான் அந்த பேரிச்சம்பழம் பழுக்கும். ஓகேங்களா? மற்ற டைம்லாம் பழுக்காது. இந்த டிகிரி வெயிலுக்கு மட்டும்தான் பழுக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். யாரும் ஸ்கொயர் பண்ணிடுவேன்னா இந்த மாதிரி வீடியோ அடிக்கடி நம்ம போடுவோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போடணும்னா, ப்ரோ நீங்கள் இந்த இடத்துல போயிட்டு இந்த வீடியோ எடுத்து போடுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். நான் உடனே போயிட்டு அந்த இடத்துல வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுறேன். ஓகேங்களா? ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கிளம்பியாச்சு, போகிறோம். Okay,
A few minutes later.
ஆமாம், வீடியோ தொடர்ந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. பார்த்துக்கிட்டு இருந்தால் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், கொஞ்சம் சப்போர்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் பார்க்க பார்க்க தான் எனக்கு இன்னும் வீடியோ எடுத்து அடிக்கடி போடணும்னு தோணும். ஓகேங்களா? சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் விட்டுறாதீங்க. நான் வீடியோ பாட்டு போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் என்னோடய சேனலை பார்க்கணும், என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் கைஸ். ஓகேங்களா? லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியா பற்றி யாருக்கும் தெரியணும், ஈச்சம்பழம் அந்த மாதிரி புது புது விஷயங்கள் தெரியணும் வைக்கணும்னா நேராக வந்துட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லி என்னோட சேனல் என்னோட வீடியோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஓகே கைஸ், வந்தாச்சு கைஸ். நம்ம இப்போ பேரிச்சம்பழம் தோட்டத்துக்கு வந்தாச்சு கைஸ். இப்போ வந்தாச்சு நம்ம இடத்துக்கு. ஓகேங்களா? பேரிச்சம்பழம் பிடுங்கிறதுக்கு வந்தாச்சு. பிடுங்கி சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக.
பாலைவனம் தான். ஆனால் அங்கங்கே அவங்களோட தோட்டத்தில் இது மாதிரி இடம் வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல தான் விவசாயம் பண்ண போகிறாங்க. இங்கே தான் நம்ம வந்துட்டு பேரிச்சம்பழம் எப்படி முளைச்சிருக்கு, எப்படி அந்த பழம் பழுக்கிறது, இதை பற்றிலாம் பார்க்க போகிறோம். அரசங்காலாம் இருக்கும், அதெல்லாம் பிடுங்கி சாப்பிட போகிறோம். வேற லெவலாக வேறு லெவலில் இருக்கும். அது மரத்தில் நம்ம பிடுங்கி சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா? இதுதான் ஓனரோட கெஸ்ட் ஹவுஸ். இங்கே வந்தால் தங்குறதுக்கு அவங்களுக்கு. ஓகேங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு கூடாரம்லாம் கட்டி இருக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி தான் கெஸ்ட் ஹவுஸ் கட்டியிருப்பாங்க. இது நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ரூம், அந்த வேலை பார்க்குறாங்களே அவங்களோட ரூமு. இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு மாதம் சம்பளம் கொடுத்துறது, சாப்பாட்டுக்கு என்னென்ன ஜாமான் வேணுமோ அது எல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. இங்கெல்லாம் கடையும் இருக்கும். ஓகேங்களா? சில இடத்துல வந்து பாலைவனத்தில் வந்து இருக்காது.
இது அவங்க ஓனரோட இடம். இங்கே தான் நம்ம வந்துட்டு இந்த வீடியோ எடுக்கிறோம். ஓகேங்களா? ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்துட்டு நம்ம எங்கே வந்திருக்கோன்னு கேட்டோம்னா பேரிச்சம்பழம் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எப்படி விவசாயம் பண்ணுறாங்க, அந்த பழம்லாம் எப்படி பழுக்குது, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஃபுல்லாக வீடியோ வந்துட்டு ஸ்கொயர் பண்ணாமல் எல்லாத்தையும் பாருங்கள். வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் இந்த இதோட ஃபுல் வீடியோ எல்லாம் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, நமக்கு இந்த பூனை ரொம்ப பிடிக்கும். இங்கே உள்ள தோட்டத்துக்காரவர் வந்து வளர்க்குறாரு. ஆமாம், அப்புறம் இந்த பாருங்க, பேரிச்சம்பழம் வந்துட்டு பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்க, கீழே கொட்டிலாம் கிடக்குது. உள்ளே இருக்க போயிட்டு பிடிங்கி சாப்பிடுவோம். இங்கே வந்துட்டு செங்காய் சூப்பராக இருக்கும். செங்காய்னா அரை பழத்தில் இருக்கும், அதாவது பழுக்கிற ஸ்டேஜில் இருக்கும் பாருங்கள். உங்களுக்குலாம் தெரியும் செங்காய்னா என்னென்னு. இந்த புளியம்பழம்லாம் எப்படி செங்கான்னு சொல்லிட்டு பிடிங்கி சாப்பிடுவோம்ல, அதை வந்து சுட்டு சாப்பிடுவோம். அப்போ வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே உள்ள செங்காய் வந்து பிடிங்கி சாப்பிட போகிறோம். அப்படி நல்லா இருக்குது. நம்ம ஊரில் தென்னை மரம்லாம் இருக்கும்ல, அது மாதிரி தான் இங்கேயும் வெறும் எங்கே பார்த்தாலும் வெறும் ஈச்ச மரம், சாரி பேரிச்சம்பழம் மரமாக இருக்கும். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா காற்றோட்டமாக நம்ம ஊரில் தோப்பு மாதிரி செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இந்த அடுத்த மாதம்லாம் அந்த பழம்லாம் பழுக்க ஆரம்பிச்சிரும். ஐம்பத்தி ஒரு டிகிரி வெயில் அடிக்குது பார்த்துக்கோங்க. அப்போனா எந்த அளவுக்கு வெயில் ரொம்ப இதாக இருக்குன்னு தெரியுமா இல்லையா? ரூமை விட்டு வெளியே வர முடியாது, ஏசி இருந்தால் மட்டும்தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது. செம்மையாக தண்ணிலாம் விட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாச்சும் நல்லா சின்ன மரமாக பார்த்து நமக்கு எட்டணும். இதில் வந்து முள் குத்துவோம், அதனால் வந்துட்டு ஒரு பழத்தை பறிக்க முடியாது. ஏணியெல்லாம் போட்டு வச்சுருக்கானுங்க. அதெல்லாம் நம்ம ஏறுவோமா? இங்கே பாருங்கள், இதுக்கு இந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்கன்னா பழம்லாம் கீழே கொட்டக்கூடாது, அப்புறம் அந்த பறவையெல்லாம் வந்துட்டு சாப்பிட்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி, பூச்சிலாம் வந்து கடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காண்டி இதெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. அப்படி கட்டி வச்சுருந்தாங்கன்னா கீழே ஒன்று கூட விழுகாது. ரெண்டாவது வந்துட்டு பூச்சி எதுவும் ஏறிடாது அப்படிங்கிறதுக்காண்டி பாதுகாப்பாங்க. அதுக்கப்புறமாட்டி பழுத்ததுக்கப்புறமாட்டி மொத்தமாக அப்படியே அறுத்து கொத்தோடு அறுத்துருவாங்க. சரியான இடங்க. தண்ணிலாம் விட்டு போர்லாம் இங்கே போட்டு வச்சு செம்மையாக எப்படி சொல்கிறது, போர் போட்டு தான் தண்ணியெலாம் வருது. உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். மோட்ரு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். போர் போட்டிருக்காங்க. மோட்டரை போட்டு விட்டா தண்ணி ஓட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. வாங்க போயிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, இதுலலாம் எப்படி மேலே கட்டினாங்கன்னு கேட்குறீங்களா? அந்த ஏணியை வச்சு மேலே ஏறி அதில் தான் கட்டுவாங்க. ஏன்னா பழம் எதுவும் வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி.
உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த இடம்? பார்க்க பிடிச்சிருக்கா? இது மாதிரி நீங்களும் வந்திருக்கீங்களா? இதை பற்றி எதுவும் கருத்து தெரிஞ்சுச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் மோட்ரு கொட்டாய், மோட்ரு கேணி. இப்போ இங்கே தான் வந்திருக்கோம். மோட்ரு கேணியில் போயிட்டு எப்படி இதாகுதுன்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடிக்கா இந்த பாருங்க கைஸ், சூப்பராக இருக்கா? இது பிஞ்சு, இதை சாப்பிட்டோன்னா இதாகிடும். இருந்தாலும் நம்ம நல்ல பழமாக பார்த்து பிடிங்கி சாப்பிட்றோம். மோட்ரு கேணியில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? மோட்ரு கேணியில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. உள்ளே இருக்கலாம் போக முடியாது. அதான் அந்த சவுண்டு கேட்டிருப்பீங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாக இன்னைக்கு சவுதி அரேபியாவில் உள்ள விவசாயத்தை தான் பார்க்குறோம். சவுதி அரேபியானா அரபி தான் விவசாயம் பண்ணுவான்னு நினச்சிங்களா? வாய்ப்பு இல்லைங்க. ஒரு இந்தியன் வந்து விதையெல்லாம் விதைச்சி அறுவடை பண்ணி எல்லாத்தையும் அவன் வந்துட்டு கொடுத்துருவான். பாருங்க, இதுதான் தோட்டம். இந்த இடத்துல தான் வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்துட்டு விதைய போடுறது, அப்புறம் அறுவடை பண்ணி கொடுத்துருவான். சூப்பராக இருக்கா இடம்லாம்? வேற லெவல் தானே. இந்த பாருங்க, மோட்டர் கேனில் தண்ணி ஓட்டுறதை உங்களுக்கு காட்டுறேன். கைஸ் எப்படி? ம் கைஸ் தண்ணி வந்துட்டு குடிக்கலாம். தண்ணி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. உப்புலாம் கேட்கலாம், நல்லா கொஞ்சம் தெளிவான தண்ணி தான். இருந்தாலும் எனக்கு தண்ணியோட டேஸ்ட்டு பிடிக்கல, அதனால் தொடச்சி விட்ருவோம்.
பார்த்தீங்களா, தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குதா? அழகாக தொட்டி பெரிய தொட்டியில் ஊற்றிக்கிட்டே அப்படியே ஊற்றுது. இப்போ பாருங்கள், அந்த தண்ணி எங்கே வரைக்கும் ஓடுதோ அதெல்லாம் காமிக்கிறேன். அழகாக நீங்கள் பாருங்கள், சூப்பராக ஓடுது. நம்ம ஊரில் மாதிரி தாங்க. நம்ம ஊர்லேயும் இப்படி தானே வாய்க்காலில் நோண்டி விட்டு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கோம் எல்லா கன்றுங்களுக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும். இங்கே வந்து குருவி கத்திக்கிட்டு இருக்குது. ஏன் குருவி கத்துதுன்னா, இங்கே ஒரு பழம் வந்து காய்ச்சி தொங்குது. நிறைய பழம் காய்ச்சிருக்கு. இதை சாப்பிட்றதுக்காண்டி அந்த கே குருவிங்கெல்லாம் வந்து கத்திக்கிட்டு இருக்கு. வாங்க அதையும் காமிக்கிறேன், உங்களுக்கே நல்லா தெரியும். அது என்ன பழம்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? அந்த பறவைங்களோட இது சூப்பராக இருக்குங்க.
கைஸ், இந்த பழம் உங்களுக்கு தெரியுமா? இந்த பாருங்க, இது என்ன பழம்னா கீழே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதை சாப்பிட்றதுக்காண்டி இந்த பறவைகள்லாம் வந்துட்டு இது என்ன பழம் தெரியலை. ஓகே, நமக்கு தேவையில்ல. கைஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? சவுதி அரேபியாலையும் நம்ம ஊரில் மாதிரி செம்மையாக விவசாயம் பண்ணுறாங்க.
வாங்க இப்போ போயிட்டு பழம் பறித்து நம்ம சாப்பிடுவோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக சூப்பராக இருக்குதா இல்லையா? அவ்வளோ அழகாக இருக்குங்க. வாங்க போயிட்டு மரத்தில் மேலே பாருங்களேன், எவ்வளோ அழகாக பூ மாதிரி அப்படியே சூப்பராக இருக்குதுல்ல. தண்ணியெலாம் விட்டு பாய்ச்சி வேறு லெவலில் செஞ்சு வச்சுருக்கானுங்க. நீங்களும் இதே மாதிரி பார்த்துருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், தெரியாதவங்க வந்துட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக கட்டி வச்சுருக்கானுங்க. சரி ஓகே, அங்கே வாங்க போவோம், போயிட்டு சாப்பிடுவோம்.
எதுக்கு ஏறினா இதில் ஒரு பழத்தை பார்த்துட்டேன். இங்கே ஒன்று இருக்கு. ம், இது சூப்பராக இருக்கு. ம், கைஸ், இது செங்கான்னு சொல்லுவோம்ல நம்ம ஊரில், சூப்பராக இருக்குது. நீங்கள் இது மாதிரி மரத்தில் ஏறி உட்காந்து பறித்து சாப்பிட்ருக்கீங்களா பேச்சம்மா? அது செங்காய் இது மாதிரி சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கடையில் விற்பானுங்க இந்த மாதிரி. ஒரு கிலோ இருபது ரியால், முப்பது ரியாலு, ஐம்பது ரியாலுக்கெல்லாம் விற்பானுங்க.
ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி சாப்பிட்றதுல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அரை பழத்தில் பிடுங்கி சாப்பிட்றது. இன்றைக்கி பேரிச்சம்பழம் தோட்டத்தில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து ஒன்றா பழுக்கலை, ஆனால் அரை செங்காவாக இருக்குது. அது பிடுங்கி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கே தெரியுமில்ல, இந்த புளியம்பழம்லாம் அரை செங்காவில் இருக்கும்போது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல. அதே மாதிரி தான் இனிப்பு, அந்த துவர்ப்பு எல்லாமே இருக்குது. வேறு லெவல். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? அதுவும் ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கி சாப்பிட்றதுல ஒரு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. சவுதி விவசாயம் இதுதான். நான் மரத்தில் ஏறி உட்காந்துருக்கேன். முள்ளெல்லாம் குத்தம் எல்லாம் குத்தம். ஏணியை போட்டு தான் இதில் ஏறுவாங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. மேலே ஏறி இந்த க இதெல்லாம் கட்டுறதுலாம் வந்துட்டு கொஞ்சம் சிரமமான வேலை தான். சின்ன மரம் ஓகே, பெரிய பெரிய மரத்துலலாம் எப்படி கட்டுவாங்க? வேறு லெவலில் இருந்துச்சு. இங்கே பாருங்க, இந்த மரத்தில் தான் நம்ம ஏறினது. சரியான இனிப்புங்க இது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமேல் பழுத்துரும். அடுத்த வாரம்லாம் வந்துட்டு இந்த பழம் பழுத்துரும். அடுத்த வாரம் நான் வந்தானா வீடியோ எடுத்து போடுறேன் பழுத்ததை. இங்கே அடிக்கிற வெயில் என்ன ஐம்பது டிகிரிக்கு அடிக்கும். ஐம்பது டிகிரிக்கு வெயில் அடிச்சிச்சுன்னா என்ன ஆகும் சொல்லுங்கள்? ஆனால் இங்கே உள்ள அந்த டிகிரி வெயில் அடித்தா மட்டும்தான் இந்த பேரிச்சம்பழம்லாம் பழுக்கும், இல்லைன்னா பழுக்காது. அங்கே ஒன்று இருக்குது, ஒன்று பிடுங்க போகிறோம். அதாவது செங்காய் பிடிங்காச்சு. இந்த பாருங்க, இந்த பழம் தான். ஓகேங்களா? ஐம்பத்தி ஒரு டிகிரியில் வெயில் அடிக்குது. அப்போ தான் இந்த பழம் பழுக்கும். அடுத்த வாரம் பழுத்துரும். அப்போது ஒரு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன், பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இதுதான் இந்த மாதிரி தான் துணியை வச்சு கட்டிடுவாங்க. துணியெல்லாம் அந்த சாக்கை கட்டிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்கள் கொட்டியிருக்கு, இந்த மாதிரி கொட்டியிருக்கா. இதெல்லாம் வந்து வெம்மி பண்ணது, கெட்டு போனதுனால அது கொட்டிடும். அதில் வந்து கீழே பெருசு பழம் எது வந்தாலும் கொட்டாத அளவில் பார்க்குறது தான். கொட்டாமல் அதில் அழகாக சேஃப்டியாக இருந்துக்கிறோம்.
கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன அறுவடை பண்ணது, இந்த பேரிச்சம்பழம்லாம் பாருங்கள் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? நமக்கு இதெல்லாம் சும்மா கொடுத்துருக்காங்க. அப்புறம் வெங்காயம், அப்புறம் இந்த இலைலாம் வந்துட்டு சும்மா சாப்பிடுவாங்க, சாப்பிடும் போதுட்டு. ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே.